ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் நமக்கு நிறைய விஷயங்களில் தேவைப்படுற யூஸ்ஃபுல்லான நிறைய ஐடியாக்களோடு தான் வந்திருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடுங்களில் பீரோவில் எவ்வளோ தான் இந்த புடவைங்கள்லாம் மடித்து அடுக்கி வச்சாலும் ஒரு புடவை எடுக்கும்போது இன்னொரு புடவை கீழே விழுந்து அப்படியே களைஞ்சிரும். அந்த மாதிரி ஆகாமல் நான் சொல்கிற மெத்தடில் மடித்து வைக்கும்போது எப்போவுமே களையாமல் அப்படியே நீட்டாக இருக்கும். ஸோ வழக்கமாக புடவை மடிக்கிற மாதிரி மடிச்சுக்கோங்க. ஸோ இந்த நீளமான பகுதி இருக்கும்போது அதோட மேல் பகுதியை பாதியாக மடிச்சுக்கோங்க. அதுக்குள்ளக்கா நம்மளுடைய ப்ளவுஸையும் உள்ளே வச்சிடலாம். அப்போ தான் மிஸ் ஆகாமல் இருக்கும். ஸோ கீழ்ப்பகுதியையும் பாதியாக மடிச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ரெண்டு போர்ஷன் இருக்குது இல்லையா, இப்போ ஒரு போர்ஷனை இன்னொரு போர்ஷனுக்குள்ளே இந்த மாதிரி உள்ளே சொருகி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் மடித்து வைக்கும்போது புடவை களையவே களையாமல் இருக்கும். ஸோ ஒன்று மேலே ஒன்று நிறையா புடவை அடுக்கி வச்சு ஒரு புடவை எடுக்கும்போது இன்னொரு புடவை கீழே விழுந்தாலும் களையாது, அப்படியே நம்ம எடுத்து மேலே வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி மடித்து வைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் ப்ளவுஸும் நம்ம உள்ளே வைக்கிறனால மிஸ் ஆகாமல் இருக்கும், பார்க்குறதுக்கும் ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் புடவையெல்லாம் மடித்து வச்சு பாருங்கள். அடுத்ததாக சப்பாத்திக்கு பூரிக்கு கோதுமை திரிக்க கொடுக்கும்போது நான் சொல்கிற இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் அதோட சேர்த்து அரைங்க. ஒரு கிலோ கோதுமைக்கு ஐம்பது கிராம் வீதம் இந்த வெள்ளை கொண்ட கடலை சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து அரைக்கும்போது மாவு நல்ல வாசனையாக இருக்கும். அண்ட் சப்பாத்தியும் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வரும். இதை நீங்கள் நல்ல வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. இதை நல்லா காய வச்சு எடுத்துட்டு மிஷினில் கொடுத்து மாவாக்கிக்கிறலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. ஸோ மிஷினில் போட்டு அரைச்சிருக்கிறனால மாவு ரொம்ப சூடாக இருக்கும். ஸோ பாக்ஸை ஓப்பன் பண்ணி வச்சுருங்க, அப்போ தான் சூடு ஆறும். மாவோட சூடெல்லாம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதோட உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது மாவில் வண்டு வைக்காமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்.
பாலை காய்ச்சி அப்படியே கொஞ்ச நேரம் வச்சிட்டோம்னா அதில் ஆடை படிஞ்சிரும். அந்த ஆடையெல்லாம் எடுத்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு சேர்ந்ததும் அதிலிருந்து வெண்ணெய் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். எனக்கு பாருங்கள், இந்த ரெண்டு பாக்ஸ் நிறைய பாலாடை சேர்ந்துருக்கு. இப்போ வெண்ணெய் எடுக்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்ச அந்த பாலாடையெல்லாம் சேர்த்துடலாம். இதோடையே மூணுலேருந்து நாலு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு நல்லா அரைக்கணும்.
ஸோ ஃபஸ்ட்டு அரைச்ச உடனேயும் பாருங்கள், நல்ல ஒரு க்ரீம் டெக்ஸ்டருக்கு இருக்கும். இப்போ இதோட எக்ஸ்ட்ராவாக ஒரு டம்ளர் அளவுக்கு ஐஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம். ஐஸ் வாட்டர் சேர்க்கும்போது வெண்ணெய் ஈஸியாக திரண்டு வந்துடும். ஸோ மறுபடியும் இதை நல்லா அரைக்கணும். பாருங்கள், வெண்ணெய் நல்லா திரண்டுருச்சு. இப்போ இதை வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இதே மாதிரியே நம்ம இன்னொரு பாக்ஸும் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஆடையும் சேர்த்து ஐஸ் க்யூப் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிறலாம். இதையும் இந்த பாத்திரத்தில் ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், வெண்ணெய் நல்லா நமக்கு திரண்டு வந்திருக்கு. இப்போ கை வச்சு திரண்டிருக்கிற பட்டர் ஃபுல்லாத்தையும் ஒன்று சேர்த்து எடுத்துடலாம். தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு இதை ஒரு வேறு ஒரு பவுலில் போட்டுருங்க. இதே மாதிரியே எல்லா பட்டரையும் எடுத்து வச்சுக்கிருவோம். அவ்வளோதான். மறுபடியும் இதில் கொஞ்சம் ஐஸ் வாட்டர் சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த ஐஸ் வாட்டரில் இந்த பட்டரை நல்லா கழுவிக்கிறலாம். ஸோ இந்த மாதிரி மறுபடியும் ஒருக்க இந்த பட்டர்லாம் கழுவும் போது இதை நீங்கள் நெய்க்கு உருக்கும் போது அதில் எந்த வித ஸ்மெல்லுமே இருக்காது. ஸோ நம்ம வீட்டுக்கு வாங்குகிற பால் தான். கொஞ்ச நேரம் செலவு செஞ்சு இந்த வேலை செஞ்சால் போதும், இந்த அளவுக்கு பட்டர் நம்ம சேவ் பண்ண முடியும். ஸோ பாருங்கள், இது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு மேலேயே இருக்கும். ஒரு த்ரீ வீக்ஸ் சேர்த்து வச்ச பாலாடையிலேருந்து எனக்கு இந்த அளவுக்கு பட்டர் கிடச்சிருக்கு. இதில் நாம் வேறு எதுவுமே கலப்படம் செய்யலை. ரொம்பவே சுத்தமான வெண்ணெய் இது. இந்த வெண்ணெயை உருக்கி நீங்கள் நெய்யாக காய்ச்சி கூட வச்சுக்கலாம், அல்லது இதை அப்படியே கூட யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு தோசையோட, ப்ரெட்டோட, சப்பாத்தியோட இப்படி நீங்கள் பட்டர் தடவி கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
கறி மசாலா பொடி செய்கிறதுக்கு அரை கிலோ அளவுக்கு முழு மல்லி எடுத்துக்கோங்க. இது கூட இரநூறு கிராம் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. நூறு கிராம் சோம்பு சேர்த்துக்கலாம். ஐம்பது கிராம் மிளகு எடுத்துக்கோங்க. கூடவே இருபது கிராம் ஏலக்காய், இருபது கிராம் கிராம்பு, முப்பது கிராம் பட்டை எடுத்துக்கோங்க. மூணு விரல் மஞ்சள் எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் போல் காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். ஸோ மிளகாய் சேர்க்குறது ஆப்ஷனல் தான். சேர்த்தோம்னா மசாலா பொடி கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாத்தையும் வெயிலில் நல்லா காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. மசாலா பொடி சூடாக இருக்கும். ஸோ கொஞ்ச நேரம் ஓப்பன் பண்ணி வச்சுருங்க.
இந்த பொடி நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா வேற ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த கறி மசாலா பொடி நம்ம வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எல்லா குழம்புகளுக்கும் இந்த ஒரு பொடி போதும். ரொம்ப ஈஸியாக சமைச்சிடலாம்.
ஒரு கப்பில் ஜீரகம் எடுத்துக்கோங்க, கால் கப் மிளகு எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டையும் மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மிளகு சீரகத்தூளை சிக்கன் மிளகு கறி, மட்டன் மிளகு கறி இப்படி எல்லா மிளகு கறிக்கும் யூஸ் பண்ணிக்கிறலாம். அண்ட் ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். ஆம்லேட் போடும்போது அதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கிறலாம். ஈரல் ஃப்ரைக்கும் யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நம்ம வீடுங்களில் மீன் வாங்கி கழுவுனதுக்கு அப்புறமா சில சமயம் மீனில் ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மீன் ஸ்மெல் எதுவும் இல்லாமல் மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி இருக்கு இல்லையா, அந்த அரிசி கழனியை மீனில் ஊற்றி வச்சுருங்க. ஸோ ஒரு பத்து நிமிஷம் இதை சோக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை நல்லா வாஷ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி அரிசி களைஞ்ச தண்ணியில் மீன் கழுவும் போது மீனில் எந்த வித ஸ்மெல்லுமே இருக்காது. மீன் நல்லா க்ளீன் ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போ மீன் குழம்பு வச்சாலும் ருசியாகவே இருக்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு குறை இருக்குங்கிறவங்க இந்த டிப்ஸை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். எப்போவுமே மீன் குழம்பு செய்யும்போது மீன் குழம்பு இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். அதே சமயத்தில் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கணும். இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் எப்போவுமே மீன் போடணும். அப்போ தான் மீன் குழம்புல எந்தவித மசாலா வாடையும் இல்லாமல் மீன் குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். இனிமே மீன் குழம்பு செய்யும்போது எண்ணெய் நல்லா பிரிஞ்சதுக்கு அப்புறமா மீன் துண்டுகளை சேர்த்து செய்யுங்க. மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது மீன் துண்டுகளில் இந்த மாதிரி கட்ஸ் எதுவும் இல்லைன்னா நீங்கள் எல்லா மீன்லையும் கட்ஸ் போட்டுக்கோங்க. அப்போ தான் மசாலா தடவும் போது மசாலாலாம் உள்ளே நல்லா இறங்கியிருக்கும். அண்ட் பொரிச்சதுக்கப்புறமா மீன் நல்ல ருசியாக டேஸ்டியாக உப்பு சொனப்பாக இருக்கும். அடுத்ததாக சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது சப்பாத்தி ஆறுனா கூட ரொம்ப சாஃப்டாக இருக்கணும்னா இந்த மாதிரி செய்யுங்க. கோதுமை மாவோட தண்ணி சேர்த்து பிசைகிறதுக்கு பதிலாக வெது வெதுப்பான பால் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பிசையும் போது சப்பாத்தி ஆறுனா கூட ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
அடுத்ததாக தோசைக்கு மாவாட்டும் போது உளுந்து அரைப்போம் இல்லையா, அந்த சமயத்தில் உளுந்தோட தண்ணி சேர்க்காம அதுக்கு பதில் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. இப்படி செய்யும்போது மாவு சூடாகாது, அதே சமயத்தில் சீக்கிரமாகவும் புளிக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போலாம் நாம் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் கடலெண்ணெய் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த நல்லெண்ணெய் கடலெண்ணெய் பார்த்திங்கன்னா பாட்டில் ஓப்பன் பண்ணும்போது புதுசாக இருக்கும்போது நல்ல மணமாக வாசனையாக இருக்கும். அதுவே எண்ணெயோட அளவு குறைய ஆரம்பிக்க ஆரம்பிக்க அதோட வாசனையும் குறைஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இதோட ஒரு சின்ன துண்டு வெள்ளை கட்டி போட்டு வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டு வைக்கும்போது கடைசி சொட்டு வரைக்குமே நல்ல வாசனையாக மணமாக இருக்கும். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.